வணக்கம். மீனவ குடும்பம் நிக்சன், பகுஜன் திராவிட கட்சி மாநில துணைத் தலைவர். இன்னைக்கு பாம்பன்ல ஒரு மீனவர் இறந்து அவரை கரையை கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. இது காலகாலமாகவே இது நடந்துக்கிட்டே இருக்கு. மீனவர் இறக்குறது அவர்களை நாம தான் தேடி நம்ம உழைப்பை போட்டு நம்ம தான் தேடி அவங்கள கரையை கொண்டுட்டு வந்து அந்த உடலை சேர்க்கணும். இதில் வந்து அரசு அதிகாரிகள் வந்து அந்த மீனவர்களை என்றைக்காவது ஒரு நாள் அதிசயமாக கொண்டு வந்துட்டாங்கன்னா பெரிய அளவுக்கு நியூஸ் அதை பரப்புறாங்க. புயல்னு சொல்லி சொல்றாங்க. எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் கடலை கடக்கிறது புயல் தான். எத்தனையோ கிராமங்கள்ல எத்தனையோ மீனவ சமுதாயத்துல இந்த மாதிரி உயிர்கள் பறி போயிருக்கு. மீனவர்கள் மட்டும்தான் மீட்டு கொண்டு வந்து கரையை சேர்க்கிறாங்க. இதை கேட்கறது நாங்க அழுறதும் நாங்க ஒப்பாரி வைக்கிறதும் தான் இந்த அரசு கேட்டுக்கிட்டு இருக்கு. தவிர நாங்க ஒருவேளை ஒப்பாரி வைக்கிறது அவங்களுக்கு பால் அபிஷேகமா இருக்கா என்னன்னு தெரியல. இந்த கதர் சட்டை என்னுடைய உரிமையை தடுக்குன்னா இந்த கதர் சட்டையை தூக்கி எறிய நாம தயாரா இருக்கணும். ஏன்னா நம்ம வழிகளை நம்மளை தவிர இந்த நாட்டுக்கு எடுத்து சொல்ல ஆளு கிடையாது. இன்னைக்கு ஒரு பாதிப்புனா நம்மளை தேடி இந்த மக்களை காப்பாத்தணும் வர்றவங்க இன்னைக்கு கடல்ல என் மீனவன் இறந்து மிதந்து கிடக்கிற மனிதனை தூக்க வரலை. சேட்டலைட்லாம் இருக்கு. ஆனா இந்த விஞ்ஞானம் என் மீனவனுக்கு பயன்படுதான படல. மூணு நாளா கடல்ல கடந்து என் மீனவன் எந்த நீரோட்டத்துக்கு எப்படி போகணும்னு தேடி பிடிச்சி கரையை கொண்டு வந்து விட்டு இருக்கிறான். இது நம்ம மீனவராய் ஒன்றிணைந்து ஒரு அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்த இல்லைன்னா ஏற்படுத்தலைன்னா இது நமக்கு பெரும் இப்படிதான் நம்ம அழுதுகிட்டு இருப்போம், இப்படிதான் நம்ம ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருப்போம், அதை அப்படிதான் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் கால சூழலா மாறும். இது ஒரு மீனவனா இணைந்து ஒரு அரசியல் விழிப்புணர்வை உருவாக்குனாதான் ஒரே ஒரு நாள் மீனவனா இணைந்து ஒரு குரல் குரல் கொடுத்தா போதும், பாராளுமன்றமே நடக்கும், இந்தியாவே நம்மளை பார்க்கும். ஒவ்வொரு மனிதனும் அவனோட கஷ்டத்தை வெளியே எடுத்து சொல்ல எடுத்து சொல்ல சொல்ல பழகும் போதுதான் வெகு ஜனங்களுக்கு இந்த விஷயங்கள் சக்குன்னு போய் சேரும். ஏன்னா நமக்கு எடுத்து சொல்ல ஆளுனால வெகு ஜனங்களுக்கு போய் சேரணும்னா ஒவ்வொரு மனிதனும் இந்த விஷயங்களை பேசணும். ஒவ்வொரு மனிதனும் நம்ம கஷ்டங்களை வெளியே கொண்டுட்டு வரணும். அப்படி இல்லாத பட்சத்துக்கு நம்மளை காப்பாற்ற யாரும் இல்லை. நம்ம ஒப்பாரி அவர்களுக்கு பால் அபிஷேகம் தான். அதனால நம்ம மீனவர்களாய் ஒன்றிணைந்து ஒரு அரசியல் புரட்சி செய்வோம். சாதிகளை கடந்து சமத்துவம் படைப்போம். மீனவராய் ஒன்றிணைவோம்.